திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் பிரபல திரைப்பட நடிகர் பிரபுதேவா சுவாமி தரிசனம் மேற்கொண்டார். சாமி தரிசனத்திற்காக திருப்பதி மலைக்கு வந்திருந்த அவர் விஐபி பிரேக் தரிசனம் மூலம் கோவிலுக்கு சென்று ஏழுமலையானை வழிபட்டார். சாமி தரிசனத்திற்கு பின் பிரபுதேவாவுக்கு கோவில் அர்ச்சகர்கள் சிறப்பு பிரசாதங்கள் வழங்கினர். தொடர்ந்து கோவிலில் இருந்து வெளியே வந்த பிரபுதேவாவுடன் ரசிகர்கள் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர்.
Sir, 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 please sir, please sir, please sir. Sir, sir.
புதுச்சேரியில் எந்தவித அரசு உதவித்தொகையும் பெறாத மஞ்சள் அட்டை வைத்துள்ள குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் ரூபாய் 1000 ஊக்கத்தொகை வழங்கப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்துள்ளார். புதுச்சேரி பட்ஜெட் கூட்டத்தொடரின் 7வது நாளான இன்று பதிலளித்து பேசிய முதலமைச்சர், நியாய விலைக் கடைகள் இல்லாத பகுதிகளில் வீடு வீடாக சென்று இலவச அரிசி வழங்கப்படும், அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் மாதந்தோறும் 2 கிலோ கோதுமை இலவசமாக வழங்கப்படும் என்றார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.